ஸோ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, தென்காசி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது என்ன வேலை அப்படின்னு சொல்லி சொன்னோன்னா, மாவட்ட ஆட்சித்தலைவர் அவரோட அலுவலகத்தில் வந்து ஒப்பந்த அடிப்படையில் வந்து ஒரு அலுவலக உதவியாளர் வந்து தேர்ந்தெடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. இந்த வேகன்சிக்கான டீட்டெயில் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அலுவலக உதவியாளர் பணியிடத்துக்கு வந்து மாதம் எட்டாயிரரூவா சம்பளம், அதாவது தொகுப்பூதியம் தர்றதா சொல்லியிருக்காங்க. இது வந்து முற்றிலுமே தற்காலிகமான ஒரு job vacancy அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. இந்த பணியிடம் வந்து உங்களுக்கு பதினோரு மாதம் மட்டும்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. பணி நியமனம் செய்பவருக்குரிய அலுவலர் வந்து அந்த அலுவலர் வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர் கூடயே இருக்கணும். அவருக்கான தகுதியான அந்த தகுதியான ஆட்களை வந்து அதை அவரே தேர்ந்தெடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க, நேர்முக தேர்வு அடிப்படையில். அடுத்து பணி நியமனம் செய்யப்படும் பணியாளர்களிடம் இருந்து, ஆமாம் அவங்கக்கிட்ட இருந்து இரநூறு ரூபாய்க்கான முத்திரைத்தாளில் வந்து ஒப்பந்த பணி பத்திரம் வந்து செய்யப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. பணி நீட்டிப்பு உரிய பணி தொடர்பாக பெறப்பட்டு பணி நீட்டிப்பு வந்து வழங்கப்படும். சில நேரத்தில் பணி நீட்டிப்பு வந்து இருந்தாலும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. பதினோரு மாத காலம் முடிவிற்கு பின் இடைவெளி விட்டு பணியிடம் வந்து புதுப்பிக்கப்படும். ஒருவேளை அவங்களுக்கு தேவை இருந்துச்சுன்னா மறுபடியும் வந்து பணி நீட்டிக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த பணி முற்றிலுமே தற்காலிகமானதான். எவ்விதமான முன்னுரிமையோ அல்லது பணி நிரந்தரம் செய்ய நம்மளால் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த பணியிடம் வந்து அரசு அனுமதிக்கும் காலம் மற்றும் நிதி ஒதுக்கீடு வழங்கப்படும் காலம் வரை மட்டும்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அவரோட தமிழ்நாடு அரசு அலுவல் அலுவலரின் விதிமுறைக்கு வந்து பொருந்தாதது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குவாலிஃபிகேஷன் என்ன இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால், நீங்கள் பத்து முடிச்சிருக்கணும், இருசக்கர வாகனம் வந்து ஓட்ட தெரிஞ்சவங்களாக இருக்கணும். இது இந்த பணிக்கு வந்து விண்ணப்பிக்கக்கூடியவங்களோட வயசு வரம்பு என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு வந்து இருபத்தோரு வயசு வந்து முடிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நாற்பது வயசுக்குள்ளே இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா வெப்சைட் லிங்க் கொடுத்துருக்காங்க. அதில் போய் வந்து நீங்கள் இந்த ஃபார்மை வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்கேன், நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கோங்க. கடைசி தேதி, விண்ணப்ப தேதி வந்து பதினஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சாயங்காலம் நீங்கள் அஞ்சு மணி வரை அப்ளை பண்ணிக்கலாம். விண்ணப்பம் வந்து எந்த முகவரிக்கு அனுப்பணும் அப்படின்னு சொல்லி பா பார்த்தோம் அப்படின்னா, மாவட்ட ஆட்சித்தலைவர், சத்துணவு பிரிவு அலுவலகம், தென்காசி ஊராட்சி ஒன்றிய அலுவலக வளாகம், தென்காசி ஆறு ரெண்டு ஏழு எட்டு ஒன்று ஒன்று. அதுக்கப்புறம் கீழே ஃபார்ம் கொடுத்துருக்காங்க, டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கோங்க. இதில் என்னென்ன டீட்டெயில் கேட்டிருக்காங்களோ அதை ஃபில் பண்ணி கரெக்டான டைமுக்கு சென்ட் பண்ண பாருங்கள். அதுக்கப்புறம் மேலும் இது மாதிரி ஒரு வீடியோ நியூஸ் பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் நம்ம சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.